வணக்கம். வீட்டில் வாஸ்து குறைகளை போக்க எளிய வழிகள். வாஸ்து முறையில் ஒரு வீடு அமைந்திருந்தால் அந்த வீட்டில் அமைதி, மகிழ்ச்சி, செல்வம் போன்றவை நிறைந்திருக்கும் என்பது 100% உண்மை. குறிப்பாக வீடு வாங்கும் போதும் அல்லது கட்டும் போதும் சில முக்கிய வாஸ்து முறைகளை அவதானிக்க வேண்டும். சமையலறை தென்கிழக்கு திசையில் இருக்க வேண்டும். கழிவறை தென்மேற்கு மூலையில் இருக்கலாம். வரவேற்பறை வீட்டின் மையப்பகுதியில் இருக்க வேண்டும். ஆனால் பிளாட்டில் வீடு வாங்கும்போது வாஸ்து பார்த்து வாங்குவது என்பது முடியாத காரியம். வீட்டில் வாஸ்து குறை இருந்தால் சில எளிய பரிகாரங்களை செய்யலாம். வீட்டின் வடகிழக்கு பகுதியில் சிறிய பாத்திரத்தில் தினமும் தண்ணீர் நிரப்பி வைத்தால் கெட்டவை அனைத்தையும் தண்ணீர் ஈர்த்து கொள்ளும். மஞ்சளை குழைத்து வீட்டின் கதவு ஜன்னல்களில் ஸ்வஸ்திக், ஓம், சூலம் போன்ற குறிகளை போடலாம். வீட்டு வாசலில் மா இலை தோரணத்தை கட்டி வைக்கலாம். வேப்பிலையையும் வாசலில் கட்டி வைக்கலாம். இதனால் தொற்று நோய்கள் அண்டாது. வீட்டினுள் நுழையும் போது பார்க்கும்படி கண்ணாடியை மாட்டி வைக்கலாம். மேலும் இது போன்ற சாஸ்திர சம்பிரதாய குறிப்புகளை தெரிஞ்சுக்க Penmani டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.